இப்போ படம் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சிங் சிங்கர்ஸ் எல்லா அன்ப அவங்கள பற்றி திரும்ப பேச ஆரம்பித்தா அவங்களுக்கே போர் ஒடிச்சிடணும் இப்போ ஏன்னா அந்தளவுக்கு எல்லோரும் பாராட்டாங்க தனியாக அப்போ போரடி திரும்ப நானும் சேர்ந்து போரடிக்க விரும்பலை நான் படம் பார்த்து முடித்த உடனே மாரி செல்வராஜ் ராம் பக்கத்தில் தான் இருந்தேன் நான் நான் மாரி செல்வராஜ் தனியாக கூப்பிட்டேன் ஏன்னா மாரி செல்வராஜ் வந்து அந்த படத்தோட இயக்குனர் மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி துடிச்சிட்டு இருக்கோம் அதே எண்ணம் தான் எனக்கு இருந்தது நான் மாரியை கேட்டேன் ராமுக்கு அவ்வளோ இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் மாரி செல்வராஜன் ஒன்னே நானும் அதுதான் சரி நினைக்கிறேன் சரி நம்ம என்ன பண்ணலான்னு இல்லை இல்லை நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்க நீங்கள் நான் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இப்போ நான் இங்கே ஒரு வேண்டுகோளோட தான் நான் இங்கே வைக்க வந்துருக்கிறேன் விமர்சகர்களுக்காக திரைப்பட விமர்சகர்களுக்கு தயவு தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருங்க உங்களோடய பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன் ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும் இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல அந்த படம் அவ்வளோ தூரம் பாதித்த நல்லா அதிகமாக பேச வரல எல்லாருக்குமே இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி சார் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சார் உட்காந்துக்கும் போது எங்கள் டைரக்டர் சொன்னார் நான் வெற்றி பாலா சார் மூணு பேர் இருக்கிற ஒரே விழா எதாண்டா அப்படின்னு சொன்னார் இந்த நேரத்தில் வெற்றி பகான் சாரையும் பா டயட்டரையும் மேலே கூப்பிட்றேன் எல்லாருக்கும் வணக்கம் கிளாஸ்ல இந்த ஃபெயில் ஆன மக்கு ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்றேன் எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிட்டு இருக்கீங்க நான் படம் பார்க்கல அதனால எனக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியல பட் ஐ எம் ரியலி ஓல் அண்ட் வெரி ஹாப்பி ஃபார் ராம் இந்த ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிகாஸ் ராம் வந்து கான்ஸ்டண்டாக ஒர்க் பண்ணிகிட்டே தான் இருக்கார் படங்கள் பண்ணிகிட்டே தான் இருக்குது ரிலேஸ் ரிலீஸு டிலே ஆகிட்டு போயிடுச்சு அதுதான் அதனுடைய இந்த இந்த ஒரு ஒரு சின்ன கேப்புக்கான ரீசன் அண்டு ராம் எப்போவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு ராமை பற்றி சொல்லணுன்னா ஐ வுட் லைக் டு ஸ்டார்ட் வித் ஹிஸ் ரைட்டிங் இஸ் எ வெரி ஒரிஜினல் ரைட்டர் நீங்கள் வந்து ஒரு கன்வென்ஷனல் ஸ்கிரிப்ட் ஃபார்மேட்டு ஸ்க்ரீன் பிளே ஃபார்மேட் ஒரு ஆக்டு ஒன் ஆக்ட் டூ ஆக்டு த்ரீ வாட் எவர் ஒரு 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 ப்ரொட்டாகனிஸ்ட் அல்லது ஒரு ஹீரோ இப்படி இருக்கணும் இந்த கேரக்டர் இப்படி இருக்கணும் ஒரு யூ நீட் அன் ஆன்டகனிஸ்ட் டு ஃபினிஷ் அ ஃபில்ம் அப்படி வெவ்வேறு விஷயங்கள் நம்ம யோசித்து எல்லோரும் வந்து ஒரு ஒரு மாதிரி கியூரியேட் பண்ணுறோம் ரைட்டிங்கை வந்து யூ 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 குக் இட் சேயிங் தட் ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அதுக்கு வெளியே ஒரு ஃபார்மை க்ரியேட் பண்ணுறது தான் ராமோட ரைட்டிங் தட் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் அண்ட் வெரி யூனிக் திஸ் இஸ் சம்திங் அது நம்ம வேறு யாராலையுமே அது பண்ணவே முடியறதில்லை நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு வராது ஒரு ஒரு செட் பேட்டர்னுக்குள்ளே போகிறோம் அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணிகிட்டே இருக்கார் இந்த படம் வந்து எனக்கு வந்து ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்ணுறாரு அப்படின்னப்போ வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது அது ஒரு பெரிய சர்ப்ரைஸாக இல்லை எப்படி இருந்தாலும் அது ஒரு ராம் படமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும் அண்டு ராம் சொன்ன ராம் சொன்னார் கொஞ்சம் ஒரு ஒரு ஃபன்னாக பண்ணலான் இருக்கேன் என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணனும் அதெல்லாம் ஒரு படமாக இப்போ பண்ண போகிறேன் அப்படின்னாரு மீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு இந்த படம் வந்து என்னோட சன்னுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸோ ஐ நியூ தட் இட்ஸ் கோயிங் டு பி அ ஃபன் அவருமே அதான் சொன்னார் ஒரு ஃபன் ஜேர்னி அப்படின்னாரு அண்ட் ஐ நோ தட் இட் வில் டெஃபினெட்லி பி அ ஃபன் ஜேர்னி அதில் வந்து எந்த டவுட்டுமே இல்லை அண்ட் ராம் இஸ் அ கிரேட் டீச்சர் இதெல்லாம் என்னென்னா நான் ராம் பற்றி என்னுடைய இது சொல்கிறேன் இந்த படத்தோட சம்மந்தமானது இல்லை பட் அபவுட் ராம் திஸ் இஸ் அ ஸ்டேஜ் ஃபார் ராம் அதனால நான் சொல்கிறேன் ராம் வந்து இஸ் எ வெரி கிரேட் டீச்சர் ஏன்னா வந்து இன்றைக்கி தமிழ் சினிமா அன்றைக்கி ஒரு ஒரு இதில் பேசும்போது பேசணும் ஒரு யங் ஃபில் மேக்கர்ஸ்க்கு அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸுக்கு ராம் ஹஸ் பீன் அ கைடு லைக் சவுத் இந்தியன் சினிமாவில் தமிழ் சினிமாவில் அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு ஒரு ஆஃப் பீட்டாக ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராம் தொடர்ந்து கைட் பண்ணுறாரு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் சொல்லிட்டு போனார் அது அப்படியே எல்லாரையும் கைட் பண்ணுறாரு இன்ஸ்பயர் பண்ணுறாரு இட் பீன் அ பிக் இன்ஸ்பிரேஷன் அண்ட் கிரேட் டீச்சர் ஐ ஹாவ் அ அ இன்ஸ்டியூட் அதில் வந்து கிட்ட வந்து வி அந்த அந்த கொஸ்டினர் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறோம் அதில் அந்த ஒரு ஒரு பேப்பர் வந்து கிரியேட்டிவ் பேப்பர் அந்த கிரியேட்டிவ் பேப்பரில் இருக்க கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்ச டெரெக்டர் தமிழ் சினிமாவில் யார் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட் வரைக்கும் ராம் தான் சொல்கிறாங்க ஸோ ஹீ இஸ் அண்ட் இன்ஸ்பிரேஷன் ஃபார் ஜெனரேஷன் ஆஃப் அஸ்பைரிங் ஃபில் மேக்கர்ஸ் ஸோ அந்தளவுக்கு அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு இந்த படமும் அதுபோல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன் நன்றி அண்ட் இந்த ஃபோட்டோகிராஃபுக்கு இந்த ஈவெண்ட்டுக்கு நன்றி மாறிக்கும் நன்றி ஏன்னா வந்து பாலமஹிந்திர சருடைய அசிஸ்டன்ஸு நாங்கள் பொதுவாக அப்படி ஒன்றா சேர்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் இல்லாத நேரத்தில் இந்த ஸ்டேஜ் இது ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா அவர் பாலாஜர் வந்து அடிக்கடி வரமாட்டாரு எல்லாம் இருக்கிற இடங்கள்ல அவரோட இது இருக்க மாட்டார் இந்த இடம் இந்த ஸ்டேஜ் எஸ் ஆமாம் ஒரு ஸ்பெஷல் ஸ்டேஜ் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் திஸ் தேங்க்யூ வெரி மச் இந்த மூமெண்ட் பற்றி பேசுகிறேன் பாலானா வந்து எனக்கு காலேஜ்லையும் சீனியர் சார்ட்டையும் சீனியர் வெற்றி இது தெரிஞ்சு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு கிடத்துல இருபது வருஷத்தில் மூணு பேர் சேர்ந்து ஒரே இடத்துல இதான் முதல் நாள் நினைக்கிறோன்னு நினைக்கிறேன் அண்ட் ஐ விஷ் இது வந்து ஒரு எங்களுடைய மாஸ்டர் பாலு மஹிந்திரா சாரனுடைய மிச்சங்கள் இல்லாட்டி அவர் போட்ட ரோட்டில் நடந்திருக்க மூணு பேர் ஸோ பால மகேந்திரா சார் இதை பார்த்தோன்னா ஐ திங்க் இல் பி வெரி ஹாப்பின்னு நம்புறேன் அண்ட் ஐ திங்க் இல் பி சேயிங் எஸ் ஃப்ரம் சம்வேர் யூ அப்புறம் பாலு மஹேந்திராவுக்கு ரொம்ப பிடிச்ச அவரோட அசிஸ்டன்ஸில் ரொம்ப பிடிச்ச ஃபில் மேக்கர் வந்து ராம் தான் ராம் பற்றி நிறைய பேசியாச்சு ஐ திங்க் இட்ஸ் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஒகேஷன் நினைக்கிறேன் எனக்கு ஏன்னா வந்து ஒரு மகா மனிதரை ஒரு எக்ஸ்ட்ரானரி கலைஞனை அறிமுகப்படுத்தும்படி அவர் அறிமுகப்படுத்தறல இந்த உலகமே தெரியும் தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருக்குமே தெரியும் அவர் ஒரு எக்ஸ்ட்ரார்டரி சிங்கர் ஒரு கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பெரிய ஜீனியஸை தொட்டவர் அவர் இந்த படத்தில் நான் வந்து நானும் ஒரு பாட்டு பாடினேன் இப்போ பாட்டு பாடும்போது ஒரு டியூன் போட்டுகிட்டே இருந்தாங்க டியூன்னா ஒரு ஒரு பாட்டு கேட்டுச்சு நான் உடனே என் தம்பிட்டு திரும்பிட்டு இது வந்து சஞ்சய் பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அது கேட்டு ராம் சொன்னான் சார் நாங்களும் அதான் சார் யோசிச்சுருந்தோம் அப்படின்னா அப்போ சொன்னான் எப்படி சார் ரீச் பண்ணுறது டே நாங்கள் டெய்லி நாங்கள் நைட்டு மீட் பண்ணோம்ண்டேன் எங்கள் ஆஃபீஸில் அவர் வீட்டில் இருப்பேன் அப்புறம் உடனே கால் பண்ணி உடனே சஞ்சய் நீங்கள் இந்த படத்தை பாடணும் அப்படின்னு சொன்னேன் உடனே அவர் வந்து ஒத்துக்கிட்டார் சஞ்சய் பற்றி எனக்கு சொல்கிற அளவுக்கு எனக்கு அவருடைய இசை ஞானம் எனக்கு இல்லை ஆனால் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்கிறேன் இன்றைக்கி வந்து காலையில் அகீர் பைரவன்னு ஒரு ராகம் ஒரு இந்துஸ்தானி ராகத்தான் அது இப்போ சொல்லிவிட்டுருக்காரு இங்கே மாஸ்டர் ஸோ அவர்கிட்ட கேட்டேன் அகீர் பைரவ்னு கேட்டேன் அது ரொம்ப சோகமாக இருக்கேன் சஞ்சய் அப்படின்னு உடனே சஞ்சய் வந்து இல்லை அதை வந்து அது சோகமாக இருக்குது ஆனால் வந்து அதை பாடுற விதத்தில் பாடினா அது வந்து அது ஜாய் கொண்டாந்துடலான்னாரு ஸோ இட் இஸ் கன்சிடர்ஸ் எ ஒரு சேட் அண்ட் மெலன் கலி ராகா ரொம்ப கம்பேஷனேட் ராகா ஆனால் ஒரு ஒரு ஆளுமை என்ன சொல்லுதுன்னா அது ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் பாடின எல் அந்த ராகத்துலேருந்து நான் என்னால் ஜாயாக கூட பாட முடியும்னு அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக ஒரு உள்ளத்தின் உண்மையிலேருந்து சொன்ன ஒரு மகா கலைஞனை இந்த மேடையில் அழைக்கிறது ரொம்ப நான் சந்தோஷப்படுறேன் வெல்கம் சஞ்சய்